ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் vivasayinmagan_mp. எளிய முறையில் சொட்டு நீர் பாசன வசதி அமைப்பது எப்படி பார்ட் 2 வீடியோக்குள்ள போலாம் வாங்க. பார்ட் 1 வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 இன்ச் பைப்ல ஒவ்வொரு 6 அடி டிஸ்டன்ஸ்க்கும் எப்படி ஓட்டை போடுறதுன்னு பார்த்துருந்தேங்க. இந்த வீடியோல வந்து நீங்க வந்து ஒரு 10 இடத்துல வந்து ஓட்டை போட்டுறீங்கன்னு வச்சுக்கோமே, அதுக்கு வந்து எப்படி அட்டாச்மெண்ட் நம்ம வந்து ரெடி பண்ண போறோம்னு பார்க்கலாங்க. இதுல வந்து 3 ஸ்டெப் இருக்குங்க. ஸ்டெப் 1ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட கையில இருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து 16 mm பிளைன் லேட்டரல் பைப் இல்லைன்னா டியூப்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 10 இடத்துல ஓட்டை போட்டிருக்கனால நீங்க வந்து நான் கட் பண்ற மாதிரி ஒரு ஜான் அளவுக்கு 20 கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் கவர்ல இருந்து எடுக்கிறேன் பாத்தீங்களா, அது பேர் வந்து டீன்னு சொல்லுவாங்க. இந்த டீல வந்து 3 சைடு தண்ணி போற மாதிரி இருக்கும். இதுல வந்து 2 சைடு அந்த டியூப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிருங்க. நல்லா அட்டாச் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் எடுக்கிறேன் பாத்தீங்களா, இது வந்து டேப். இது வந்து உங்களுக்கு 20 டேப் தேவைப்படுங்க. இந்த 20 டேப்பையும் 2 சைடுல கனெக்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல அடுத்து என்ன பண்ண போறேன்னு பார்க்கலாங்க.